சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மே இருந்து சொல்லதிகாரம். கேட்டார் பிணிக்கும் கேளாத வேட்பம் மீதான் சொல். தண்டவாளம் ரெண்டு தண்டவாளம் மட்டும் வயிறு. அது மாதிரி பலராமன் அவர்கள் இந்த ரெண்டு சொல்லுக்கும் கரையான பாதை போட்டு கன்னியாகுமரிந்து காஷ்மீர் கொண்டு சேர்த்துட்டார் கைலாயத்தில். இது நடந்த நடைமுறை இன்னைக்கு. ஏனெனில் அந்த சொல்லுக்குள்ளே இருந்தார் அவர். அதுக்கு வெளியே தாண்டல. தண்டவாளத்தில் வண்டி எடுக்கணும்னா என்ன ஆகும்? போகாது. நாங்களை போக வச்சாருன்னா அந்த சொல்லுக்குள்ள அடங்கிய சொல்லதிகாரத்தில் சொன்னார் வள்ளுவரே, சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்ன இருந்து. அவர் சொன்ன சொல் நின்னா நாம நின்னாதான் மனசு நிச்சயது. கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் கூட அசர் தேரல சேர்ந்தா இருக்கலாம் இல்லை. அதே மாதிரி கேட்டார் பிணிக்கும் கேளாதோர் வேட்பமொழிதான் சொல்லுன்னு சொன்னார். நீங்கள் போய் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணா, அடே பலராமன் இல்லடா, எத்தனை ராமன், பலே ராமன் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளை நீங்கள் விவரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ பூண்டாகி நாளைக்கு கடிதம் எழுதுங்க. அற்புதமான மழை பொழிந்தது, வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணர பார்த்து இந்த அமிர்தத்தை, தமிழமிர்தத்தை, தேவாமிர்தத்தை இந்த மண்டபம் என்ன புண்ணியம் செய்து இன்னைக்கு தான் அந்த தீர்த்தம் போட்ட மாதிரி. அடுத்து நன்றி உரையை குணக்கன்னி ஆற்றும்படி அன்போடு வேண்டுகிறேன்.
பூர்ணம் யாக மெய்யாக சதவீத கோடி கால மக்கள் சர்வமூலமந்திர நீதிபதி மகாநீராகி பகவான் சாலையாக. இதுவரைக்கும் அனந்தாதி தேவர்கள் அவர்கள் பெற்ற அந்த இன்பத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள முன் வந்ததுக்கு நமக்கு ஒரு சந்தோஷமே. இன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணம் எனக்கு ஒரு உதயமாச்சு, இந்த சபை வைக்கணும். அதாவது மேபி சுப்பிரமணிய கவுண்டர் அண்ணா தான் வந்து இதுக்கு முதல் இந்த எண்ணத்தை தூண்டினார். ஆனால் அவருக்கே தெரியாது நான் இப்படி வளர்ந்து நிற்கிறதுக்கு இது மாதிரி அனந்தர்களுடைய அவருடைய வார்த்தை தான். தெய்வத்து மேலே அவங்க வச்சிருக்கிற அந்த பற்றுதல், அந்த அன்பு, அந்த உள் ஆழம், என் எது வந்தாலும் எது போனாலும் அந்த விடாமுயற்சி, அந்த பற்று, அதுதான் வந்து நம்மளை வந்து இப்படி ஆக்குமே தவிர அது வந்து அவங்க அவங்க வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு படிப்பினை.
அப்போது ஒரு எட்டு மாதம் வந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போக ஒரு பழக்கமாக இருந்தது ஒரு காலத்தில். அப்போ இருந்தார் ஒரு பதின பது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த மாதிரி ஒரு அனந்தர்களை வச்சு சபை நடத்தினா என்ன, ஏன் நமக்கு மட்டும் இந்த இன்பத்தை அனுபவிக்கணும், ஏன் எல்லாருமே அனுபவிக்கலாமே, எல்லாருமே தெரிஞ்சிக்கலாமே அப்படின்னு இதை ஒரு பெரும் முயற்சியோடு ஒரு பத்து வருஷமாக என் எண்ணத்துக்குள்ளே இருந்து இதை எப்படியாவது நடத்தணும் அப்படின்னு. அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னு அப்போ ஒரு காலகட்டத்தில் முயற்சி எடுத்தோம். ஆனால் அது நடக்க அது வந்து அப்போ நடக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா காலம் ஒன்று வரணும் இல்லையா, காலம்னு ஒன்று வந்தால் தான் நம்ம அந்த தெய்வ நினைவு கொண்டாட முடியும் யாராக இருந்தாலுமே. அது போல் அதுக்கப்புறம் வந்து செல்வராஜ் அண்ணா, மேவி கிருஷ்ணப்பண்ண மாமா, சிவச சிவசெல்வ மாமா பா பாடுனாலே அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் இன்றைக்கி முழுக்க. இதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு கொடுக்கணும். நாலு இந்த நாலு கூட்டுக்குள்ளே நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து படிக்கிறதல்ல. மெய் தெய்வத்தோட அந்த அவங்களோட லட்சியம் என்ன, அவங்களுடைய எண்ணம் என்ன, இந்த உலகம் முழுக்க இந்த மெய்யை அடைய வேணும் என்கிறது அவங்களுடைய அந்த எல்லாம் துறந்துட்டு போனதே அந்த ஒரே ஒரு காரியத்துக்காக தான். வீண் மனுவை ஈசனாக்கி விடுமை பஞ்சாட்சரமே. இந்த வீணா போற அந்த மனுவை அவருடைய வாக்குன்ற பஞ்சாட்சரத்தால தான் இதை அடைய முடியும். இப்போ இது மாதிரி வந்து இவ்வளோ நம்ம கூட நம்ம தொடர்ந்து அனந்தரம் நமக்கு இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு எடுத்து சொல்லி ஒரு நமக்கு ஒரு ச ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு துணையாக இருக்கிறாங்கனாக்கா அதை பயன்படுத்திக்கணும். இது நான் மட்டும் செய்யணும் அப்படின்றதுல எல்லா ஊர்லேயும் நடத்தணும். ஏன் எங்கேயும் நடத்தக்கூடாதா? எல்லாருமே சேர்ந்து நடத்தணும். ஒரு சபைன்னு ஒன்று கூடுனா அங்கே அனந்தர்கள் வராங்கன்னா அவங்க யார்? ஒரு தலைக்கு ஒரு கோடி பேர் வச்சாலும் ஈடாகாது. ஒரு அனந்தருடைய தலைக்கு ஒரு கோடி பேர் இந்த உலகமே வந்து வச்சாலும் ஈடாகாது. ஏன்னா அவங்க மறுபிறப்படைஞ்சிருக்காங்க, அது அவங்க யாரும் தெரியாது. இந்த கணம் வந்து ஒரு கணம் கொண்ட ஒரு விஷயம் இது. தெய்வம் வந்து இவங்கெல்லாம் வந்து இப்படி ஏன் இவங்க இந்த வயசுல எல்லாரும் எத்தனை பேர் எப்படி எப்படி இருந்திருக்கிறாங்க இருக்கிறாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பக்கம் பக்கத்தில் பார்க்குறோம், நம்ம சொந்தத்தில் பார்க்குறோம். அறுபது எழுபது வயசுல யார் உட்காந்து இப்படி ஞானம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? போன கதையும் வந்த கதையும் வீட்டு கதையும் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது மாற்றமா நம்ம படலையா? இப்படி ஒரு இந்த மாதிரி ஒருத்தர் பேசுறாங்க, இப்படி அவங்க வாழ்க்கையில இருக்குது, இப்படி ஒரு அவங்களுக்கு பாரு இன்னொரு ஒரு எழுபத்தஞ்சுனா லொக்கு லொக்குன்னு திரும்பி கிடக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறதுங்க. இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்ல தெய்வம் வந்து ஒரு ஞானம் உண்மையான அந்த தேக இந்த தேகத்தை பாழாக்க கூடாது. அந்த ஈசன் மனு ஈசனாகவே ஆவதற்கு வந்தவன் நீன்னு தெய்வம் பல இடத்துல வேத நூல்களில் சொல்றாங்க. ஆகையால எல்லாருமே வந்து இந்த ஒரு சபைன்னு ஒன்று கூட்டினா எல்லாருமே மறுமுயற்சி எடுங்க, எல்லாரும் எடுங்க, எல்லாருமே நடத்துங்க, அவங்கவுங்க ஊர்ல நடத்துங்க. எல்லாரும் வருவாங்க, கூப்பிட்டா வருவாங்க நிச்சயம். நம்ம நம்ம அன்பு கொண்டு தான் அவங்கள அழைக்கணும். எந்த இந்த மாமாவை கூப்பிடுறதுல நான் பட்ட பாடு ஒரு அஞ்சு வருஷமா கூப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
அவர் பலராமரா இருக்கிறாரு. அவ்வளோ வரவே வர்றதில்ல. கூப்பிட்டு மாமானாக்கா வச்சு போனன்றுவாரு, நீ வச்சிரு திறக்காத அப்படின்வாரு. அது என்னவோ தெய்வம் ஒரு இந்த இப்போ ஒரு சந்தர்ப்பம். இவங்கெல்லாம் வந்து வந்து இப்படி பேசி நம்மளோட கலந்து கொள்றது ஒரு சந்தோஷமான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந் சந்தர்ப்பத்தை அடிக்கடி நம்ம பயன்படுத்திக்கணும். எது எதுக்கோ செலவு பண்ணுறோம், எது எதுக்கோ போகிறோம். நம்ம நாலு பேர் தான் படிச்சுக்கணும்லாம் கிடையாது. இந்த உலகம் முழுக்க இந்த மெய்ய பரமபதம் அடையணும்னு சொல்லியிருக்காங்க தெய்வம். அதுக்கு நாம ஒரு அதுக்கு இவங்க இருக்கிற காலத்துல இதை செய்து முடிச்சாதான், இவங்க தானே சாட்சி. அப்ப ஏன் நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது? நாம நம்மளால முடியுமா? ஆக நமக்கு துணையா அவங்க இருக்கிறாங்க, வரேன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அழகா பயன்படுத்திக்கலாம். பாருங்க, இவங்களாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறவங்க. இப்போ நம்ம சபைக்கெல்லாம் மாமா மட்டும்தான் இப்போ புதுசு. இந்த எண்ணம் வந்தது வந்து மேபி சுப்பிரமணிய அண்ணா வந்து பேசும்பொழுது தான், ஓ இப்படியெல்லாம் ஒரு பொருளெல்லாம் இருக்குதா, இதை வந்து இப்படி எல்லாருமே அனுபவிக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அது வந்து இவரும் ரொம்ப நாளாக வர்றதில்லை. நானும் தான் கூப்பிட்டு ஒரு ஏழு வருஷம் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் பாருமா இப்போ வர்றதில்லம்மா, இப்போ வர்றதில்லம்மா. இப்போ அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம சபையை இப்படி தான் நடத்துகிறாங்க, சரி தெய்வத்தை பற்றி தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதால இனி தொடர்ந்து மற்ற அனந்தர்களும் வர்றதுக்கு இவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆக நீங்கள் எல்லோருமே தொடர்ந்து இம்முயற்சியை தொடர்ந்து நடத்தி பல சபைகளை பல விஷயங்களை இந்த அனந்தர்கள் இருக்கும் காலத்திற்குள்ள நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நமக்கு சந்தோஷம் தானே. ஆக எல்லாருமே வந்து அடுத்து அடுத்த சபை வந்து ஜூலையில் நடத்துகிறதாக ஒரு ஒரு இது பண்ணிகிட்ருக்குறோம். ஜூலையில் எல்லாரும் தொடர்ந்து இது கை கொடுங்க. இந்த சபை தொடர்ந்து நடத்துறதுக்கு நமக்கல்ல, நமக்கு தான் கொஞ்சம் தெரியும், எல்லாம் தெரியும், உலக மக்கள் தெரியணும்ல, தெய்வத்தோட இந்த உலகமே வரணும், இந்த உலகம் முழுக்க இந்த பரமபதம் அடைய வேணும் அப்படின்னு வாசி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இவங்க இருக்கும்போது நாம ஒரு துணையாக இருந்து ஒரு கருவியாக இருந்து இதை செயல்படுத்த வேண்டியது இதுதான். உய்யவென்றேற்ற வந்த உல பல மதங்களெல்லாம் செய்தொழில் பழியாதாகி திரண்டொன்றாய் கூடி பேசி இந்த வையக மாந்தரெல்லாம் வாழ்கவே வேணும் என்று மெய்வழிச்சாலை வந்து விளங்கி நின்றோங்கும் நாளே. அவங்க ஆசீர்வதிக்கும் நாமெல்லாம் யாரப்பா? ஏன் நம்ம அவங்களுக்கு ஒத்துழை ஒத்துழைப்புமே? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அடுத்த சபை நம்ம நடத்துறோமா? நடத்துவோம், நடத்தணும். நம்ம அனந்தர்கள் நம்ம அன்புக்கு பாத்திரமாவாங்க, வருவாங்க. இந்த சபையை தொடர்ந்து நடத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரம். அனந்தாதி தேவருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம்.
திகழும் பரம்பரையிலகு தேவே.
நிகழொரு சன்மார்க்க நிலை மேரே. அகிலம் விடையும் தருமவதாரா. ஜீவதி சிம்மாசன கோ நாளா. மாபதி மந்திராலயன ரூபா. தீபதி சங்காரணதி டாளா. மூபதி வேலங்கவரு முத்தே.